பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நவம்பர் பதினான்காம் தேதி வெளியாகியிருந்தது. அதில் மொத்தமுள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக கூட்டணி இருநூற்றி இரண்டு இடங்களை பெற்று வெற்றி பெற்றது. இந்நிலையில் இந்த தேர்தலில் இளம் சட்டப்பேரவை உறுப்பினரான மைதிலி தாக்கூர் குறித்துதான் பரவலாக பேசப்பட்டது. ஏனெனில் அந்த தொகுதி மக்கள் எவ்வளவு பெரிய ஒரு தலைவரை இழந்துள்ளது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மைதிலி தாக்கூர் அலிநகர் தொகுதியில் போட்டியிட்டு எண்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்கு பெற்று வெற்றி பெற்றார். ஆனால் இவருக்கு எதிராக பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி சார்பாக போட்டியிட்ட K C சின்ஹா தோல்வியடைந்தார். பீகார் மக்கள் எப்படிப்பட்டவரை தோற்கடித்து அந்த மைதிலி தாக்கூரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? K C சின்ஹா மாநில வாரிய தேர்வுகளில் முதலிடம் பெற்று தேசிய மெரிட் உதவித்தொகையை பெற்றார். அவர் பாட்னா அறிவியல் கல்லூரியில் சேர்ந்தார். பின்னர் அங்கு தனது பிஎஸ்சி மற்றும் எம்எஸ்சி பட்டங்களை முடித்து இரட்டை தங்க பதக்கங்களை பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் அவர் முனைவர் பட்டம் பெற்றார். சின்ஹா தனது முதல் புத்தகமான ஆயத்தொகுப்பு வடிவியலை இருபத்தி எட்டு வயதில் எழுதினார். இதுவரை எழுபதிற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியுள்ளார். அவரது பல புத்தகங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக பீகார் மற்றும் பிற மாநிலங்களில் பள்ளி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டு உள்ளன. பீகாரில் அவர் மகாகுரு என்று அழைக்கப்படுகிறார். K C சின்ஹா பட்னா பல்கலைக்கழகத்தில் தனது கற்பித்தல் பணியை தொடங்கி ஐம்பத்து ஒன்பது ஆண்டுகளாக பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். கணிதத்தில் பாடங்கள் மற்றும் பயிற்சிகளை பகிர்ந்து கொள்ளும் யூடியூப் சேனலை அவர் நடத்தி வருகிறார். இதற்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் சந்தாதாரர்கள் உள்ளனர். அவர் பாட்னா பல்கலைக்கழகத்தில் கணிதத்துறை தலைவராகவும் அறிவியல் பீடத்தின் டீனாகவும் பணியாற்றியுள்ளார். பீகாரின் தலைசிறந்த கல்லூரிகளில் ஒன்றாக கருதப்படும் பாட்னா அறிவியல் கல்லூரியின் முதல்வராகவும் இருந்தார். பின்னர் அவர் நாலந்தா திறந்தவெளி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பணியாற்றினார். கல்விக்கான அவரது பங்களிப்புகளுக்காக K C Sinha Maulana Abul Kalam Azad Shiksha Puraskar, Icons of Bihar விருது, குளோபல் எக்ஸலன்ஸ் விருது மற்றும் இந்தியாவின் முன்னோடிகள் விருது உள்ளிட்ட பல விருதுகளால் கௌரவிக்கப்பட்டார். ஆனால் இப்படிப்பட்ட சிறந்த தலைவரை தோற்கடிக்க வைத்துவிட்டு பீகார் மக்கள் தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாத பாடகியான மைதிலி தாக்கூர் என்ற இளம்பெண்ணை வெற்றி பெற வைத்துள்ளனர். ஏற்கனவே பாஜகவால் பீகார் மக்கள் பல துன்பங்களை அனுபவித்த போதும் அதை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் இப்படி மீண்டும் பாஜகவிற்கே வாக்களித்து இருப்பது பீகார் மக்களின் அறியாமையை வெளிப்படுத்துவதாக பலரும் விமர்சித்து வருகின்றனர்.